உங்கள் பாடி டெம்பரேச்சர் டக்கு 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 டக்குன்னு சூடு ஏறிடும். அப்போ உங்கள் டெம்பரேச்சர் நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணுன்னு போய் ஹீட் ஸ்ட்ரோக் அடிக்குது. ஹீட் ஸ்ட்ரோக் அடிக்கும் போது அந்த இடத்துலயே மயங்கி விழுறாங்க. சடனாக ஹார்ட் ஃபெயில் ஆகுது, சடனாக டெத் ஆகுறாங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அக்டோபர், நவம்பர் மாதம், செப்டம்பர் மாதம்லாம் அந்த எண்ட்லேயே வந்து ஐப்பசினா அடமழை வரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பாட்டிகள் சொல்லி கேட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து மழைலாம் டிசம்பர் மாதம் வரைக்கும் தள்ளி போகுது. அப்புறம் இந்த மார்கழி மாதம் குளிர்ன்றது நவம்பர் டிசம்பர் வரும்னு பார்த்தா அது ஜான்வரி பிப்ரவரிக்கு போகுது. இந்த மாதிரி சீசனே மாறுது. ஸோ இந்த மாதிரி வந்து பருவ மாற்றங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஆகுது. குளோபல் வார்மிங் அதிகமாகுது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் நம்ம தான்றதுல மாற்றுக்கிறது. இந்த வருஷம் வெயில் அதிகமாக இருக்குது போன வருஷத்தோடன்றது எதிர்பார்க்குற ஒன்று தான். இப்போ நான் வருத்தப்படுறது நம்ம சங்கதி எப்படியோ தப்பிச்சிருவோம், அடுத்தடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆக போகுது? சிட்டுக்குருவி ஆல்ரெடி காணோம், காக்காவே இப்போலாம் கொஞ்சம் கம்மியாக தான் பார்க்குறேன், முன்னாடியோட கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, இன்னும் நிறைய கூட்டம் கூட்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு உயிரினத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அந்த வெயில் இருக்க போகுது. இந்த வருஷம் நீங்கள் சொல்கிறீங்க ஒரு அப்ராக்சிமேட்டாக இத்தனை பேர் இறப்பாங்கன்னு சொல்கிறாங்களேன்ட்டு முற்றிலுமாக ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. இதில் நான் யார் ரொம்ப அதிகமாக வந்து கவலைப்படுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாதிக்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் மற்றும் ரொம்ப வயசானவங்க. இந்த ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் பாப்புலேஷன் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் பார்க்குறேன். இதில் நம்ம முதல் கட்ட பார்வையை வைக்கலாம். உங்கள் பாடி டெம்பரேச்சர் டக்கு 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 டக்குன்னு சூடு ஏறிடும். அப்போ உங்கள் டெம்பரேச்சர் நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணுன்னு போய் ஹீட் ஸ்ட்ரோக் அடிக்குது. ஹீட் ஸ்ட்ரோக் அடிக்கும் போது அந்த இடத்துலயே மயங்கி விழுறாங்க. சடனாக ஹார்ட் ஃபெயில் ஆகுது, சடனாக டெத் ஆகுறாங்க. இப்போ யார் யாரெல்லாம் வெயில் டிராஃபிக் மேன் நிற்பார், போலீஸ் மேன் நின்று தான் ஆகணும் அவரோட ஷிஃப்ட்டில். இந்த ஸ்விக்கி பாய்ஸு, ஜொமேட்டோ பாய்ஸு இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை நம்பி தான் அவங்க குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. சுற்றுறாங்க, போகிறாங்க, வராங்க. வெயில்னும் போது எவ்வளோ டீஹைட்ரேஷன் ஆகும். எப்பப்பெல்லாம் உடம்பு தாக எடுக்குதுன்னு சொல்லுதோ அப்பப்பெல்லாம் நீ தண்ணியை போட்டுக்கிட்டே இருக்கணும். புரியுதா? தண்ணின்னு சொல்கிறது ச நம்ம இது ட்ரிங்கிங் வாட்டர். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ தண்ணி பாட்டில் நீங்கள் எப்பயுமே கையில் வச்சுக்கணும். முடிஞ்சால் வந்துட்டு கொஞ்சம் இந்த உப்பு குளுக்கோஸ் மாதிரி போட்டு கலக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சத்து கிடைக்கும். இந்த டைமில் வந்து அரசியல்வாதிகளுக்கும் வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும். எவ்வளோ பேசுகிறீங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி டைம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து தண்ணீர் பந்தல்களை அதிகமாக வந்து வைங்க. அதே மாதிரி இந்த ப்ளூ கிராஸ் கூடலாம் என்ஜிஓவோட சேர்ந்து அரசு கொஞ்சம் டொனேட் பண்ணி இந்த காக்கா குருவிங்களுக்கும் சரி, இந்த நாய் பூனைகளுக்கும் சரி, அதாவது ஒரு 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 ஸ்ட்ரீட் எண்டில் ஏதாவது ஒரு வாட்டர் பவுல் மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுறதுக்கு வழிகளை பண்ணுங்க. இந்த கேர்ள்ஸ்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா லூஸ் சுடிதாரு, ஃப்ரீ சாரீஸ் தான் நம்ம அம்மாங்கெல்லாம் கட்டி பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த லெக்கின்ஸ் தாமே அந்த மாதிரி போடுறாங்க. அதுமாதிரி பாய்ஸ்னால் டைட் ஜீன்ஸு, டைட் இது. இப்போ இந்த சம்மர் டைம் அப்போ முடிஞ்ச அளவுக்கு நீ லூஸாக இருக்கிறது தான் நல்லது. எழுபத்தஞ்சு பேர் இறப்பாங்க ஹீட் ஸ்ட்ரோக்கு. இதை யார் ப்ளேம் பண்ணுறது? வெயிலை ப்ளேம் பண்ணுறது. அப்போ இதை ப்ரொடெக்ட் பண்ணுறது வந்து அரசாங்கத்தோட வேலையும் தானே. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, தனிப்பட்ட முறையில் வந்து நம்மளோட பொறுப்புகள் இருந்தாலும் பொலிட்டிக்கல் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த முன்கூட்டியே நம்ம வந்து பண்ணணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சென்னையில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. ஒரு குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, எழுபத்தஞ்சாயிரம் பேர் வரைக்கும் இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து கண்டிப்பாக வந்து அச்சம் கூடிய விஷயம்தான். வருஷம் வருஷம் வந்து குளோபல் வார்மிங் அதிகமாகிட்டே இருக்குது, டெம்பரேச்சர் வந்து ஏறிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பருவநிலை மாற்றம் வந்து அன்பிரடிக்டபுளாக இருக்குது. அதான் கரெக்டான வார்த்தை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு இந்த அக்டோபர் நவம்பர் மாதம் செப்டம்பர் மாதம்லாம் அந்த எண்ட்லேயே வந்து ஐப்பசினா அடமழை வரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பாட்டிகள் சொல்லி கேட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து மழைலாம் டிசம்பர் மாதம் வரைக்கும் தள்ளி போகுது. அப்புறம் இந்த மார்கழி மாதம் குளிர்ன்றது நவம்பர் டிசம்பர் வரும்னு பார்த்தா அது ஜான்வரி பிப்ரவரிக்கு போகுது. இந்த மாதிரி சீசனே மாறுது. ஓகேங்களா? முன்னாடிலாம் வந்து ஏப்ரல் மே தான் வெயில்னு பார்த்தா அந்த வெயில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை வரைக்கும் ஆகஸ்ட் வரைக்குமே நல்ல வெயில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பருவ மாற்றங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஆகுது, குளோபல் வார்மிங் அதிகமாகுது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் நம்ம தான்றதுல மாற்று கருத்து இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து மரங்கள் வளங்க வராங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நிறைய பார்த்தீங்கன்னா மரங்கள் வந்து காணா போகுது, எல்லா இடத்துலையும் பில்டிங்காக மாறுது, பல்யூஷன் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு, வாகனங்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. அப்படின்னும் போது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக நம்ம கிளைமேட் அண்ட் அட்மாஸ்பியரில் ஒரு ரோல் ப்ளே பண்ணுதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ அண்டார்டிக் ஐஸ் எவ்வளோ உருவுதுன்னு சொல்கிறாங்க, அந்த கடல் நிலை உயற்றம் வந்து அதிகமாக இருக்குன்றாங்க, ஏர் பொல்யூஷன் அதிகமாகுது, இந்த மாதிரி பேசிகிட்டே போகலாம். ஸோ சிம்பிளாக என்ன சொல்லணும்னா இந்த வருஷம் வெயில் அதிகமாக இருக்குது போன வருஷத்தோடன்றது எதிர்பார்க்குற ஒன்று தான். இப்போ நான் வருத்தப்படுறது நம்ம சங்கதி எப்படியோ தப்பிச்சிருவோம், அடுத்தடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆக போகுது, அடுத்தடுத்த உயிரினங்கள் என்ன ஆக போகுது. நம்ம இவர் நம்ம பொலிட்டிக்கல் சீமான் சார் சொல்லுவார், அந்த காக்கா குருவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் போடுவார், அந்த புலி சிங்கம் இதெல்லாம் என்ன பண்ணும் தண்ணி இல்லாமன்னு. உண்மைக்கு உண்மை அதெல்லாம் உண்மை தான். மற்ற விலங்குகளோட நிலைமை என்ன? சிட்டுக்குருவி ஆல்ரெடி காணோம், காக்காவே இப்போலாம் கொஞ்சம் கம்மியாக தான் பார்க்குறேன், முன்னாடியோட கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, இன்னும் நிறைய கூட்டம் கூட்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு உயிரினத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அந்த வெயில் இருக்க போகுது. வெளியே நாய்கள் தண்ணிக்கு என்ன பண்ணும்? எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருக்கும், நாய்களை பார்த்தாலே துரத்தி அடிப்போம், கல்லை தூக்கி அடிப்போம். எத்தனை நாய் நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இறக்க போகுது, எத்தனை பூனைகள் இறக்க போகுது, எத்தனை எலிகள், எதுவுமே தெரியாது. ஏன்னா this is an biological cycle. ஒன்றுத்தை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இருக்கோம். புரியுதா நான் சொல்கிறது? ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லை. இப்போ வந்து ஒரு பறவை இல்லைன்னா புழுக்களோட எண்ணிக்கை அதிகமாக போகுது, புழுக்கள் இல்லைன்னா மண்ணோட பிரச்சனை அதிகமாக போகுது. இது மாதிரி it's a cycle. So நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா இது ரொம்ப அச்சத்தரக்கூடிய விஷயம். இந்த வருஷம் இல்லைன்னா கூட அடுத்தடுத்த வருஷத்தில் இது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது. இந்த வருஷம் நீங்கள் சொல்கிறீங்க ஒரு அப்ராக்சிமேட்டாக இத்தனை பேர் இறப்பாங்கன்னு சொல்கிறாங்களேன்ட்டு முற்றிலுமாக ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. இதில் நான் யார் ரொம்ப அதிகமாக வந்து கவலைப்படுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாதிக்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் மற்றும் ரொம்ப வயசானவங்க. இந்த ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் பாப்புலேஷன் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் பார்க்குறேன். இதில் நம்ம முதல் கட்ட பார்வையை வைக்கிறேன்.
ஸோ நீங்கள் பேசும்போது மென்ஷன் பண்ண மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க குறிப்பாக இவங்க தான் அஃபெக்ட் ஆகிறாங்க. ஸோ எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் சார் இந்த?
கண்டிப்பாக சே ஏன் இந்த ரெண்டு பேரும் நான் வந்து அஃபெக்ட் ஆவாங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம உடம்போட டெம்பரேச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்மளோட வெப்பம் எவ்வளோ இருக்கணும், டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செவன் டிகிரிலேருந்து ஒரு தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் டிகிரிக்குள்ளே மெயின்டைன் ஆகுது. இதுக்கு கம்மியாகவும் போகக்கூடாது, அதிகமாகவும் போகக்கூடாது. இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறது யாருன்னா நம்ம உடம்புக்குள்ளேயே வந்துட்டு ஒரு டெம்பரேச்சர் குரு ஒருத்தர் இருக்கார். அதாவது இந்த வெப்பத்தை பராமரிக்கும் ஒரு கருவி குரு இருக்கார். அவர் ரொம்ப மூளையில் இருக்கார். அவர் பேர் தான் ஹைப்போதலாமஸ்ன்னு சொல்லுவோம். இவர் தான் டெம்பரேச்சர் குரு. இந்த பேசல் தெர்மோஸ்டாட்டை இவர் தான் செட் பண்ணுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைகளுக்கும் சரி, அதே மாதிரி இந்த வயதானவர்களுக்கும் சரி, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சியில் வந்து அந்த பேசல் தெர்மோஸ்டாட் சரியாக ஃபார்ம் ஆயிருக்காது. அந்த டெம்பரேச்சர் குரு வந்து இன்னும் ஃபுல்லாக அந்த ஃபார்முக்கு வந்திருக்க மாட்டார். அது மாதிரி ரொம்ப வயதானவங்க வந்து உங்களுக்கு தெரியும், வயசாக வயசாக பாடி எல்லாமே என்ன ஆகுது, தேஞ்சு போகுது. அப்போ டெம்பரேச்சர் குருவோட வேலை செய்யறது தன்மையும் தேஞ்சு போகும். அப்போது இந்த வெயிலில் போய் ரொம்ப நேரம் இருக்கும்போது இந்த குழந்தைங்கனாலையும் சரி, இந்த வயசானவங்களாலும் சரி, இந்த டெம்பரேச்சர் குரு செயலிழக்கிறாரு. அப்படி செயலிழக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த பாடி டெம்பரேச்சர் முப்பத்தேழுலேருந்து முப்பத்தெட்டுக்கு தான் மெயின்டைன் பண்ணணுன்ற கருவி வந்து வேலை செய்யலை அப்படின்னா உங்கள் பாடி டெம்பரேச்சர் டக்கு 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 டக்குன்னு சூடு ஏறிடும். அப்போ உங்கள் டெம்பரேச்சர் நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணுன்னு போய் ஹீட் ஸ்ட்ரோக் அடிக்குது. ஹீட் ஸ்ட்ரோக் அடிக்கும் போது அந்த இடத்துலயே மயங்கி விழுறாங்க. சடனாக ஹார்ட் ஃபெயில் ஆகுது, சடனாக டெத் ஆகுறாங்க. அப்போது இந்த குழந்தைகள் மற்றும் ரொம்ப வயதானவர்கள் வந்து இந்த பேசல் தெர்மோஸ்டாட் என்ற டெம்பரேச்சர் ஒரு வேலை செய்யாததுனால தான் இங்கே பிரச்சனை ஏற்படுதுன்றதுனால தான் இவங்க ரெண்டு பேர் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ இவங்களுக்கு நான் ப்ரிவென்ஷன் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த உச்சக்கட்ட வெயில்ன்றது இந்த ஹை டெம்பரேச்சர் போகிறது வந்து இந்த நடு டைமில் தான். இப்போ நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த டைமில் தான். ஸோ இந்த பதினொன்று பதினொன்றரைலேருந்து ஆரம்பித்து ஒரு ரெண்டு வரைக்கும் ரெண்டு ரெண்டரை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சன்னு வந்து டேரெக்டாக ஹெட்டுக்கு மேலே இருக்கிற ஒரு டைம். அப்போ வந்து கண்டிப்பாக வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும், உச்சகட்டமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த குழந்தைங்களும் சரி, அதே மாதிரி இந்த வயசானவங்களும் சரி, வெளியே போகிறத டேரெக்டாக அவாய்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா நிறைய டைம் பார்ப்போம், இந்த ரெண்டு சைட்லேயுமே நான் பார்த்துருக்கேன். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பசங்க வந்து அவங்க அப்பா அம்மாங்களை வயசான தாத்தா பாட்டிங்களை கூப்பிட்டு நடந்து போவாங்க. ஏ பெருசு சீக்கிரம் நடந்து வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு, இதெல்லாம் பார்த்துருக்கோம். நாங்களாம் போகிறோம் சீக்கிரம் வேணும், அவர் முடியாமல் நடந்துட்டு இருப்பார். இந்த இடத்துல நீங்கள் உங்கள் உடம்பையும் இந்த வயசானவங்க உடம்பையும் வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஓகே சரி, இப்படி இந்த பெருசுன்னு சொல்கிற இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா பாசமாகவே சொல்லுவாங்க, சீக்கிரம் தான் நடையப்பா அப்படின்வாங்க. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, அப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் கூட அவர் எவ்வளோ தான் சீக்கிரம் நடப்பார், அவரால் முடிஞ்சாதான் நடப்பார். ஸோ அதனால் வந்து அந்த குரூப். இன்னொரு சைடில் குழந்தைங்கள பரபர பரபரன்னு தூக்கி இழுத்துக்கிட்டு வா வா சீக்கிரம் வா போடு அடிய வா அப்படின்னு சொல்லி இழுத்துன்னு போகிறது. இவங்க வந்து ரெகுலேட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால இந்த ரெண்டு குரூப் பாப்புலேஷன் இந்த டைமில் அனாவசியமாக வெயிலில் ரொம்ப அலைய விடாதீங்கன்றது ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது கண்டிப்பாக வந்து ப்ரொடெக்ஷன் ஆங்கிளில் நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது not only this extreme. நார்மலாக வந்து நான் கவலைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் யாரெல்லாம் வெயில டிராஃபிக் மேன் நிற்பார், போலீஸ் மேன் நின்று தான் ஆகணும் அவரோட ஷிஃப்ட்டில். இந்த ஸ்விக்கி பாய்ஸு, ஜொமேட்டோ பாய்ஸு, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்பி தான் அவங்க குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. சுற்றுறாங்க, போகிறாங்க, வராங்க. வெயில்னும் போது எவ்வளோ டீஹைட்ரேஷன் ஆகும் பாடியில். அப்புறம் வந்து அவங்க அந்த டீஹைட்ரேஷன்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ பாடி டீஹைட்ரேஷன் என்னது, நீர் சத்து குறையுது. அப்போ நீர் சத்து குறையுதுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன, திருப்பி நீர் சத்தை உள்ளே செலுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போது டிமாண்ட், அதாவது தேர்ஸ்டோட டிமாண்டை கேட்டு நம்ம டிமாண்ட் ஆன் சப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும்.
தேர்ஸ்ட்னா என்ன? தாக எடுக்கிறது. எப்பப்பெல்லாம் உடம்பு தாக எடுக்குதுன்னு சொல்லுதோ அப்பப்பெல்லாம் நீ தண்ணியை போட்டுக்கிட்டே இருக்கணும். புரியுதா? தண்ணின்னு சொல்கிறது ச நம்ம இது ட்ரிங்கிங் வாட்டர். புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா மது பிரியர்கள்னு ஒரு கான்செப்ட் ஓடிட்டு இருக்குல்ல, அதனால தப்பாக புரிஞ்சுட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிகள் வந்து அதிகமாக நம்ம குடிச்சிக்கிட்டு, ஸோ டிமாண்ட் சப்ளை வந்து நம்ம வந்து பூர்த்தி செய்யணுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ நீங்கள் தாக எடுக்குதுன்னா அதை தட்டி கழிச்சிட்டு போகக்கூடாது. அப்படி தட்டி கழிச்சிட்டு போகும்போது தான் என்ன ஆகும்னா பாடி டீஹைட்ரேஷனுக்கு போகும், டக்குன்னு பிபி குறையும், உங்கள் உடம்புல இருக்க உப்பு சத்து சோடியம் பொட்டாசியம்லாம் குறையும், மயக்கம் வரும், உடம்புலாம் பிடிச்சிக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ ரீஹைட்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அப்போ தண்ணி பாட்டில் நீங்கள் எப்பவுமே கையில் வச்சுக்கணும். தண்ணி பாட்டில் வந்து வீட்டிலேருந்து பிடிச்சி வச்சு வச்சுக்கணும். முடிஞ்சால் வந்துட்டு கொஞ்சம் அந்த உப்பு குளுக்கோஸ் மாதிரி போட்டு கலக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சத்து. ஏன்னா அதே மாதிரி எங்கள் இப்போலாம் வந்து அதிகமான ஸ்டால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு ஒரு பெப்சி கோக் இந்த மாதிரி குடிக்கிறதோட போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தாவோ பாட்டியோ இளநீர் விற்றுட்டு இருப்பாங்க, ஒரு கூழ் விற்றுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பதநீர் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் குடிக்கிறது இன்னும் ஆரோக்கியமானது. ஏன்னா இளநீர்லாம் natural source of potassium, sodium and good water content. அப்போ இந்த மாதிரி டைம்லலாம் எடுத்து எடுத்து இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம அதிகமாக குடிக்கணும். அதே மாதிரி இந்த நீர் சத்துள்ள காய்கள், இப்போ இந்த மாதிரி போகிறோம்னா வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் பாகனங்கள்லாம் ஊற்றிக்கிட்டு ஏதாவது ஒன்று, பக்கத்துலேயே ஒருத்தர் தர்பூஸ் கடை வச்சிருக்காரு. இந்த தர்பூஸ் கடையை தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா உனக்கு ரேட்டும் கம்மி, ஆர்டிஃபிஷியலும் கிடையாது, ஆனால் வாட்டர் கண்டென்ட் அபடண்ட்டாக இருக்கிற நேச்சுரல் சோர்சஸ் தர்பூசணி, அதே மாதிரி நம்மளோட முலாம்பழம், குக்கும்பர், வெள்ளரிக்காய், இதெல்லாம் வந்து அபடண்ட்டாக இந்த சீசனில் கடவுளே விளைச்சி விட்றாரு. அதெல்லாம் நீ ஏன் குடிக்க மாட்டேன்றன்ற. அப்போ இதுதான் நம்ம குடிக்கணும். தண்ணிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க, கன்சியூம் பண்ணுங்கன்றது முக்கியம். இந்த டைமில் வந்து அரசியல்வாதிகளுக்கும் வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும். எவ்வளோ பேசுகிறீங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி டைம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து தண்ணீர் பந்தல்களை அதிகமாக வந்து வைங்க. அதே மாதிரி இந்த ப்ளூ கிராஸ் கூடலாம் என்ஜிஓவோட சேர்ந்து அரசு கொஞ்சம் டொனேட் பண்ணி இந்த காக்கா குருவிங்களுக்கும் சரி, இந்த நாய் பூனைகளுக்கும் சரி, அதாவது ஒரு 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 ஸ்ட்ரீட் எண்டில் ஏதாவது ஒரு வாட்டர் பவுல் மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுறதுக்கு வழிகளை பண்ணுங்க. எல்லாருக்கும் தண்ணி தேவைங்க. இங்கே தண்ணின்றது ஒரு அத்தியாவசிய அடிப்படையாக இருக்குது. புரியுதா நான் சொல்கிறது? இந்த தண்ணியை வந்து நம்ம இருபது ரூபா பாட்டிலில் கொடுத்து போய் வாங்கி தான் குடிக்கணுன்ற நிலைமை இருந்தால் யார் போய் பாட்டிலில் வாங்கி குடிக்கிறது? நாயினால பாட்டில் வாங்கி குடிக்க முடியுமா? இல்லை ஒரு பிச்சைக்காரனால பாட்டில் வாங்கி குடிக்க முடியுமா? ஏன்னா அவரே வந்து காசு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. ரோட்டில் அனாதையாக விட்டு போன தாத்தா பாட்டிங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த தண்ணீர் பந்தல், கூழ் பந்தல் இதெல்லாம் வந்துட்டு ஒரு நாள் நடத்தாமல் டெய்லி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தண்ணீர் பந்தல் வைங்க. புரியுதா? ஒரு மாநாட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு ஒரு இது ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னும் போது இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் மக்கள் வந்து இழக்கக்கூடாது இறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எழுபத்தஞ்சாயிரம் பேர்னு ஒரு அச்சுறுத்தல் அமௌண்ட் நம்பரை சொல்கிறீங்கன்னும் போது, ஏன்னா இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகாது. புரியுதா நான் சொல்கிறது? எழுபத்தஞ்சாயிரம் பேர் இறப்பாங்க, ஹீட் ஸ்ட்ரோக்கு, இதை யார் ப்ளேம் பண்ணுறது? வெயில ப்ளேம் பண்ணுறது. அப்போ இதை ப்ரொடெக்ட் பண்ணுறது வந்து அரசாங்கத்தோட வேலையும் தானே. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா தனிப்பட்ட முறையில் வந்து நம்மளோட பொறுப்புகள் இருந்தாலும் பொலிட்டிக்கல் சைட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த முன்கூட்டியே நம்ம வந்து பண்ணணும். புரியுதா நான் சொல்கிறது? ஒன்றும் இல்லை, நல்ல எக்ஸாம்பிள் இந்த ஏர் ஷோ. ஒரு ஏர் ஷோ நடந்தது சென்னை, அந்த மெரினா மேலே வந்துட்டு அவ்வளோ ஒரு ஹீட் இருந்தது. எத்தனை பேர் இறந்தாங்க? புரியுதா நான் சொல்கிறது? வெயில் தாங்கலை, டீஹைட்ரேஷன், ஹீட் ஸ்ட்ரோக்னால இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ அங்கே ரீஹைட்ரேஷன் கொடுக்கணும்ல, அந்த தான் நான் கான்செப்டை சொல்ல வரேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா வந்து குற்றச்சாட்டே கிடையாது, முன்னெச்சரிக்கை முன் பாதுகாப்பு நடவடிக்கையை நம்ம எடுக்க வேண்டும். அது வந்து மக்களும் செய்யணும், அரசாங்கமும் சேர்ந்து செய்யணும். இதுதான் சமூகமாக வந்துட்டு நம்மளோட பார்வையாக இருக்குது ரீஹைட்ரேஷனுக்கு.
இதை தாண்டி வந்து மக்களுக்கு இன்னும் ஒரு சில ஐடியா சொல்லணும் அப்படின்னா, வெளியே போகிறீங்கன்னா வந்து ஹெட்டில் தான் மெயினாக வந்து அந்த ஹீட்டு வந்து படுது அப்படின்னும் போது ஹெட்டை கவர் பண்ண பாருங்கள். லேடிஸ் அழகாக கொடைகளை பிடிச்சிட்டு போகிறாங்க, ஓகேங்களா? ஜென்ஸும் கொடை பிடிச்சிட்டு போகலாம், தொப்பிகள் அணியலாம், கேப் அணியலாம். இதெல்லாம் வந்து பேசிக் விஷயம். நம்ம திடீர்னு சர்ருன்னு வண்டி எடுத்துன்னு போகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் முன்னாடியே இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஹெல்மெட்லாம் மாட்டிக்கிட்டு இப்படிலாம் போனோம்னா கொஞ்சம் ஹீட் டேரெக்டாக ஹெட்டில் படாது. அப்போ அந்த டெம்பரேச்சர் குரு டக்குன்னு அடி வாங்க மாட்டார், ஓகேங்களா? அப்போ இது ஒரு ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜியாக வைக்கணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் பார்க்குறேன், இந்த கேர்ள்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா லூஸ் சுடிதார், ஃப்ரீ சாரீஸ் தான் நம்ம அம்மாங்கெல்லாம் கட்டி பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த லெக்கின்ஸ் தாமே அந்த மாதிரி போடுறாங்க. அது மாதிரி பாய்ஸ்னால் டைட் ஜீன்ஸு, டைட் இது. இப்போ இந்த சம்மர் டைம் அப்போ முடிஞ்ச அளவுக்கு நீ லூஸாக இருக்கிறது தான் நல்லது. மைண்டை சொல்லலை, ஓகேங்களா? ட்ரெஸ்ஸை சொல்கிறேன். எவ்வளோக்கோல நீ வந்து லூஸ் ட்ரெஸ் ஃபிட் பண்ணுறியோ அவ்வளோக்கோல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பெட்டர். ஏன்னா அப்போ தான் காற்று பரிமாற்றம் இருக்கும், ஏர் ஃப்ளோ சர்க்குலேஷன் உள்ளேருந்து போயிட்டு போயிட்டு வரும். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸு முடிஞ்ச அளவுக்கு காட்டன் ஃபேப்ரிக்காக போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திக் ஃபேப்ரிக்கு, உள்ளன் ட்ரெஸ்ஸஸ்ஸு, இந்த ஜீன்ஸு, இந்த மாதிரி இந்த பாலிஸ்டர், இந்த மாதிரி வந்து இந்த காற்று பரிமாற்றமே போயிட்டு வராத மாதிரி ஒரு விஷயத்தை போடலாம். ஸோ ஸ்வெட்டு வந்து நல்லா அப்சார்ப் ஆகிற மாதிரி, காற்று நல்லா போயிட்டு வர மாதிரி லூஸ் ஃபிட்டிங் ட்ரெஸ்ஸஸாகவும் காட்டன் ட்ரெஸ்ஸஸாகவும் போடுங்கன்ற நம்ம அட்வைஸாக இருக்குது. என்ன ட்ரெஸ்ஸு போடக்கூடாதுன்றது, என்ன கலர் போடக்கூடாதுன்றதுக்கு தான் அந்த கலர் போட்டு வந்து அந்த இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கலர் சட்டையை போடாதீங்க, புரியுதா நான் சொல்கிறது? நான் கருப்பு சட்டைக்காரன்லாம் கிடையாது, ஓகேங்களா? நான் ஒரு டாக்டர். ஆனால் இந்த பிளாக் ஷர்ட் ஏன் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இது வந்து பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டை அப்சார்ப் பண்ணும், லைட் கலர்ஸ் வந்து ஹீட்டை லிபரேட் பண்ணும். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ வந்து ஒரு அந்த லைட் வந்து இப்படி பட்டு இப்படி போகுதுன்னா இது அதை அப்சார்ப் பண்ணும். இந்த லைட் பட்டு போகிற ரிஃப்ளெக்ஷன் குறையும். அப்போ ஹீட் அப்சார்ப் ஆக அப்சார்ப் ஆக என்னோட உடம்போட டெம்பரேச்சர் ஏறும். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ முடிஞ்ச அளவுக்கு லைட் கலர் ஷர்ட்ஸாக யூஸ் பண்ணுங்கள். ஜோசியங்கிற மாதிரியே சொல்கிறீங்கன்னு தெரியுது நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா. ஆஸ்ட்ராலஜியில் சொல்லுவாங்களா, இன்றைக்கி நீங்கள் வந்து லைட் கலர் மஞ்சள் கலராக போட்டு போங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இதெல்லாம் வந்து ஃபிசிக்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ். சயின்ஸ் மாணவன்ற முறையில் சொல்கிறேன். லைட் கலர்ஸாக போட்டு போங்க, லூஸ் ஃபிட்டிங்காக போட்டு போங்க, ஹெட்டை கவர் பண்ணுங்க, இதெல்லாம் சொல்கிறோம். இதை தாண்டி வந்து ப்ரிவென்ஷனில் இன்னொரு ஆங்கிளும் நம்ம சொல்லணும் அப்படின்னா, இன்னொரு ஒரு இன்சிடென்ட் கண்ணால் பார்த்த இன்சிடென்ட்டு. ஒரு அம்மா சூப்பர் மார்க்கெட் உள்ள போகிறாங்க, வண்டியை விட்டுட்டு காரை விட்டு போகிறாங்க. காரை விட்டு போகும்போது அந்த குழந்தைங்க வந்து சூப்பர் மார்க்கெட் வந்து தொல்லை பண்ணுன்ட்டு காருக்குள்ளேயே பூட்டி விட்டு போயிடுறாங்க. இந்த தவறை தயவு செஞ்சு செய்யாதீங்க. காருக்குள்ளே உங்கள் குழந்தைங்களை வெயிலில் நிற்க, அட்லீஸ்ட் ஏசியாவது ஆன் பண்ணிட்டு போனல, பெட்ரோல் செலவுன்ட்டு அந்த ஏசியை ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த வெயிலில் குழந்தைங்க அந்த கார் உள்ள விட்டு போகும்போது வெளியே இருக்கிறதோட டெம்பரேச்சர் அஞ்சு மடங்கு பத்து மடங்கு டக்குன்னு ஏறும். இப்போ வெளியே முப்பத்தொம்போது நாற்பது டிகிரி வெயிலில் இருக்குன்னா டக்குன்ட்டு உள்ளே வந்துட்டு டெம்பரேச்சர் கட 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 கடன்னு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுன்னு போயிடும். புரியுதா? நாலஞ்சு டிகிரி டக்குன்னு ஏறிடும். அப்போது பாடி அப் நீங்கள் ஒன்றும் இல்லை, நல்ல எக்ஸாம்பிள் பாருங்கள். ஒரு கருப்பு கலர் வண்டி நிற்குது, ஒரு ரெண்டு மணி நேரம் வெயில நிற்க வச்சுட்டு நீங்களாம் சுற்றிட்டு வந்துட்டு திருப்பி அந்த வண்டியை திறந்து உள்ளே போய் உட்காரும் போது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீலிங் வரும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. உட்காரும் போது டே என்னடா இப்படி அனலாக இருக்குது, முதல்ல அந்த ஏசியை போடுங்கடா, டே டே பின்னாடி எரியுதுடா, பேக்கில் எரியுதுடா, இதில் எரியுதுடா சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? நான் யதார்த்தமான உண்மையை சொல்கிறேன். ஒரு டாக்டராக I can talk super English hi-fi, அது இப்போ கண்டென்ட் கிடையாது. மக்களுக்கு போய் விஷயம் போய் சேரணும், அதுக்காக தான் நான் யதார்த்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போது இந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு குழந்தைங்கள தனியாக லாக் பண்ணி விட்டு போயிடாதீங்க, ஏசி ஆன் பண்ணி விட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி தடுப்பு நடவடிக்கை சொல்லிகிட்டே போகலாம். இப்போ அந்த வெயிலால் வந்து ஸ்கின்லேயும் பல ப்ராப்ளம்ஸ் வரும். வெயிலில் வந்து இந்த கரெக்டான இந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழக்கம் எப்படின்னா, ஒன்று போட்டான்னா ஒரே ஜீன்ஸை ஒரு வாரம் போடுவான், ஒரே சட்டை போடுற பசங்க இருக்காங்கம்மா, உங்களுக்கு தெரியல, ஓகேங்களா? மேன்ஷன் பக்கம்லாம் போய் பாருங்கள், ஓகேங்களா, தெரியும் உங்களுக்கு. ஜீன்ஸை விடுங்க, உள்ளே போடுறதே கூட வந்து மாற்றுறது கஷ்டம். அப்போ இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த டைம் அப்போ வந்துட்டு ஈஸியாக படர்தாமரை, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸு, இந்த சொறி சடங்கு, இந்த வேர்க்குரு இதெல்லாம் அதிகமாக வரும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு டெய்லி டூ டைம்ஸ் குளிக்க பாருங்கள். பாடியை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து லூஸ் ஃபிட்டிங்காக வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் நிறைய கா ஹெல்த் கான்ஷியஸாக, பியூட்டி கான்ஷியஸாக பல பெண்கள் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபேஸுக்கு அந்த பேக்கு, அந்த அழகை மெயின்டைன் பண்ணுறாங்களே, அந்த கேர்ள்ஸுக்கு நம்ம அட்வைஸ் என்ன, கண்டிப்பாக வெளியே போகும்போது சன்ஸ்க்ரீன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ நார்மலாக வேலை செய்கிறோம் கண்டுக்க மாட்டோம், நானும் இல்லை நம்ம கேமராமேன் சாரும் வந்து கவலைப்பட மாட்டோம். நாங்களாம் வந்து கருப்புனோம் ஜாலியாக இருப்போம், ஓகேங்களா? அப்படியே போகிறோம், கருத்தாக கருத்துக்கிறோண்டான்னு. ஆனால் நிறைய பெண்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சன் பர்ன்ஸ் வரும், சென்சிட்டிவ் ஸ்கின் இப்படி இருந்ததுன்னா சன்ஸ்க்ரீன்ஸ், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் மூஞ்சை வந்து நீங்கள் அழகாக அந்த கவர் பண்ணிட்டு போவீங்களே, அந்த மாதிரி கவர் பண்ணிட்டு போகிறது இருக்குது. இந்த மாதிரி பேசிட்டே போகலாம். அதே மாதிரி இந்த வயசானவங்க பொறுத்த வரைக்கும் கண்ணு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் கண்ணு சென்சிட்டிவாக இருக்கும். அப்படின்னும் போது நீங்களாம் ஒரு sun coolers, U V protection coolers போட்டுக்கிறது நல்லது. இல்லை கண் டேரெக்டாக அந்த வெயில் பட்டுக்கிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளார் அடிக்கும், கண்ணில் பிரச்சனை, மெட்ராஸை இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஸோ இது வெயில்ன்றது பெரிய டாபிக்மா, எந்த ப்ரொடெக்ஷனை எவ்வளோ ப்ரிவென்ட் பண்ண சொல்ல முடியும்? ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, அட்லீஸ்ட் எதையாவது ஃபாலோ பண்ணுங்கன்றது நம்ம அட்வைஸாக இருக்குது.
ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு மென்ஷன் பண்ணீங்கல்ல, ஸோ அதோட சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கா? ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஜுரம்னா அதுக்கான சிம்டம்ஸ் இருக்குது, கா வேற ஏதாவது காரியங்கள்னா சிம்டம்ஸ் இருக்குது. இதுக்கான சிம்டம்ஸ் எது, எந்த ஸ்டேஜில் உடனே ஹாஸ்பிட்டல் நம்ம அணுகணும்? ஏன்னா நிறைய பேருக்கு இதுக்கான அவேர்னஸ் இல்லை.
புரியுது. ஹீட் ஸ்ட்ரோக்குன்றது ஒரு சிவியர் ஃபார்ம் ஆஃப் இந்த சூடுனால வரக்கூடிய பிரச்சனை. நான் சொன்ன அந்த டெம்பரேச்சர் கூட அவுட்டாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிம்டம்ஸ் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மயக்கங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு மாதிரி தலை சுத்தல், மயக்கம். ரெண்டாவது தலைவலி. இது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடனே நீங்கள் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய, சூடுலேருந்து முதல்ல நீங்கள் வெளியே வரணும்னு அர்த்தம், ஓகேங்களா? இது ரெண்டு தான் மெயின் அறிகுறியாக வச்சுக்கணும். ஏன்னா இதுக்கு அடுத்த அறிகுறி சொல்கிறதுக்கு நீங்கள் இருக்க மாட்டீங்க. புரியுதா நான் சொல்கிறது? இதுக்கு அடுத்த அறிகுறி ஹார்ட் நின்று போக போகுது, இதுக்கு அடுத்த அறிகுறி நீங்கள் கோமாக்கு போக போகிறீங்க, இதுக்கு அடுத்த அறிகுறி நீங்கள் வந்து உயிரிழக்க போகிறீங்க. அப்படின்னும் போது அந்த அறிகுறி நான் என்னன்னு சொல்கிறது? புரியுதா நான் சொல்கிறது? அப்புறம் ஹீட் ஸ்ட்ரோக்குன்றது இந்த வார்னிங் சைன்ஸோட தான் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. புரியுதா நான் சொல்கிறது? யாருக்கு வரும்னு நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய பாப்புலேஷன் சொல்லியிருக்கேன், ப்ரிவென்ஷன். ஸோ ஹீட் ஸ்ட்ரோக்குன்றது நம்மளுக்கே தெரியாமல் நம்ம டெம்பரேச்சர் ஏறினே போகும். அப்படி ஏறினே போகும்போது நம்மளுக்கு வரக்கூடிய சிம்பிள் ஒரு சில அறிகுறிகளுக்கு டைமிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒரு மாதிரி தலை சுத்தலாக இருக்கும், மயக்கமாக இருக்கும், கர்ருன்னு இருக்கும், நம்ம சொல்லுவோம்ல ஃபெயிண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது தலைவலி ஆரம்பிச்சிடும், பயங்கரமாக தலைவலிக்குது, பயங்கரமாக தலைவலிக்குது அப்படின்ற மாதிரி. இது ரெண்டு தான் மெயின். இது ரெண்டே நீங்கள் வார்னிங் சைனாக எடுத்துக்கோங்க. இதை தாண்டி வந்துட்டு வேறு எந்த வார்னிங் சைனும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உடம்புக்கு அவசியமே கிடையாது. இதை தாண்டி வந்து டேரெக்டாக அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும். அது உங்களுக்கு வார்னிங் சைன் கிடையாது, நீங்கள் காலி சைன் அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இதான் ஹீட் ஸ்ட்ரோக் பொறுத்த வரைக்கும். ஹீட் ஸ்ட்ரோக் நீங்கள் ஆரம்பிச்சதுனால இன்னொரு ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன். ஹீட் ஸ்ட்ரோக் மாதிரி இன்னும் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. Heat cramp, heat syncope, ஹீட் எக்ஸாஷன் அப்படின்னு சொல்லிட்டு பல டேர்ம்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஹீட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ். ஹீட் கிராம்ப்னா என்னன்னா, அந்த வெயிலே அலைஞ்சிட்டு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ரெஸ்ட்டில் இருக்கும்போது நைட்டெல்லாம் தூங்க முடியாது, கால்லாம் பிடிச்சி இழுக்குது, கால்லாம் ஒரே பிடிக்குது, கால்லாம் மறுத்து போகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கிராம்ப்னா என்னது, பிடிச்சிக்கிற பெயின். ஓகேங்களா? அந்த மாதிரி கிராம்பிங் சென்ஸ் ஏன் வருது? டீஹைட்ரேஷன், தண்ணி போதாண்மை. அப்போ தண்ணி நீ எவ்வளோ கூட ரீஹைட்ரேட் பண்ணுறியோ அதான் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு. ட்ரீட் சின் ஹீட் சின்கோப்னா என்னது? சின்கோப்னா திடீர்னு வந்து டிரான்சியன்ட் லாஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அதாவது திடீர்னு மயக்கம் வர்றதா ஹீட் சின்கோப். அப்போது சூடில் படும்போது உங்களுக்கு அந்த ரத்த குழாயெல்லாம் வேசோ டைலேட் ஆகுது. அப்போ மூளைக்கு போகிற ரத்த சப்ளை கொஞ்சம் குறையுது. அப்போ திடீர்னு மயக்கம் வருது. ஹீட் சின்கோப்புக்கு மெயின் ட்ரீட்மெண்ட் என்ன, அந்த பேஷண்ட்டை உடனே படுக்க போடுறது. புரியுதா நான் சொல்றது? படுக்க போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து விட்டு அப்புறம் மூஞ்சில கொஞ்சம் தண்ணியை தெளிக்கிறது. தப்பி தவறி கூட வாயில சோடா ஊற்றாதீங்க, அப்புறம் நீங்கள் சோடா ஊற்றிட்டு போக வேண்டியது தான். ஓகேங்களா? ஏன்னா நேராக அந்த சோடா வயிற்றுக்கு போகாது, லங்ஸுக்கு போய் அவர் லங்ஸுக்கு காலி ஆயிரும். புரிஞ்சிருச்சா? அதனால இது இது ஹீட் சின்கோப். ஹீட் எக்ஸாஷன்ன்றது என்னன்னா, அந்த சோடியம் பொட்டாசியம் இதெல்லாம் குறையறதுனால அவன் இரிட்டேபிளாக இருப்பான், கடியில் இருப்பான். காலையிலலாம் வேலை செஞ்சு ஸ்விக்கியெல்லாம் வந்து சுற்றிக்கிட்டு கித்திட்டு இல்லைனா கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இல்லைன்னா அவர் என்னமோ வேலை வெயில் அலையிற வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே வந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்துட்டு வந்துட்டியா, ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி டைலாக் விட்றாங்கன்னு வச்சுக்கோ. இந்த ஆள் கடியாகி கேவலம் கேவலம் வார்த்தமாக திட்டி அடிக்க போயிடுவோம். அவ்வளோ இரிட்டேஷன் ஆகும். இன்னும் என்ன நான் ஒன்றுமே சொல்ல நீ அடிச்சிட்டியேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அவர் ஹீட் எக்ஸாஷனில் இருக்காருன்னு புரிஞ்சுக்கோங்க. புரியுதா நான் சொல்கிறது? அந்த சூடுனால அவர் மனநிலை ஒரு இரிட்டேபிளாக இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கோங்க மக்கள்ன்றது தான் நம்ம பாயிண்ட்டாக இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணும், நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ண சொல்கிறீங்க. பட் குழந்தைங்களுக்கு குறிப்பாக இந்த ஒரு இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரீசன்ஸே இல்லாமல் தொடர் காய்ச்சல் இருக்குது அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது ஃப்ரம் the medical science ரிலேட்டடாக. ஸோ அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஹீட் அதிகமாக இருக்கும் போது காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்கா?
ஹீட் அதிகமாக இருக்கும்போது காய்ச்சல், இப்போ காய்ச்சல் அப்படின்றது வந்து ரெண்டு விஷயமும் புரிஞ்சுக்கலாம். ஹீட்டுனால வந்து சூடாகுதுன்றது டோட்டலாக வேறு, அதுதான் நம்ம பேசணும். அந்த பேசல் தெர்மோஸ்டேட்டோட ப்ராப்ளம்னால டெம்பரேச்சர் ஏறுதுன்ட்டு அது கொஞ்சம் ரேர் தான். குழந்தைங்களை அந்தளவுக்கு யாரும் கேர்லெஸ்ஸாக வச்சுக்க மாட்டான்னு நம்புகிறோம். இன்னொரு சைடில் காய்ச்சல்னால ஏன் வரும்னா இன்ஃபெக்ஷனால தான் வரும். அதாவது ஒரு கிருமி தாக்குச்சுனா தான் காய்ச்சல் வரும். அப்போ இந்த இந்த சூடு டைமில் காய்ச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. குளிர்காலத்துக்குன்னு ஒரு சில கிருமிங்க எப்படி இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸா, பன்னி காய்ச்சல், கொரோனா இந்த மாதிரி இருக்கோ, அது மாதிரி வெயில் காலத்துக்குன்னு ஒரு சில கிருமிங்க இருக்குல்ல. இப்போ வெயில் காலத்துக்குன்னு சொல்லக்கூடிய கிருமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் யாருன்னா அந்த சாப்பாடு தான். ஏன்னா இப்போ பாருங்கள், குளிர்காலம் மாதிரி இப்போ வெயில் காலம் கிடையாது. வெயில் காலத்தில் பொருள் டப்பு டப்புன்னு கெட்டு போகும். ஒரு தேங்காய் சட்னி காலைல அரைச்சிருப்பாங்க, மத்தியானம் டைமுக்குள்ளே ஸ்மெல்லு வந்துடும், டக்குன்னு சாம்பார் ஊசி போயிடும்னுவாங்க. எல்லாம் ஏன்? ஏன்னா அந்த சூடில் வந்து டக்குன்னு கெட்டு போயிடும். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஏன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்? ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போகாமல் இருக்கும்னு வைக்கிறோம். புரியுதா? அப்போது முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வீட்டு சாப்பாடை ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் அப்பயே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்ற பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்ச பொருள் இல்லைன்னா வெளியே ரெஸ்டாரண்ட்டில் இல்லைன்னா தள்ளுவண்டி எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா வெயிலில் டக்கு டக்குன்னு கெட்டு போயிடுதுன்றோம். ஓகேங்களா? அப்படின்னு இருக்கும் போது இந்த கெட்டு போகிற விஷயத்துல தான் நிறைய ஃபுட் பாய்சனிங் நடக்குது. அப்போ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெயில் டைமில் வந்து வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் யாருன்னா water borne and food borne diseases. புரியுதா நான் சொல்கிறது? அப்போ எக்ஸாம்பிள் வந்து நல்ல காமெடி உங்களுக்கு சொல்லணும்னா, நம்ம செந்தில் கவுண்டமணி சார் பின்னாடி உட்காந்துட்டேன், கால்ரா கால்ரா கால்ரான்னு வரல, காலரா, டைஃபாய்டு, ஓகேங்களா? அதே மாதிரி பெசிலஸ் சீரஸ் உண்டு பண்ணுற ஃபுட் பாய்சனிங்கு, அதே மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், ஈகோலை, கிளெப்சியலா, இந்த மாதிரியான பாக்டீரியாஸ், ரோட்டா வைரஸ், இது எல்லாமே இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து காய்ச்சல் குழந்தைங்களுக்கும் வரலாம். ஸோ ஃபுட் அண்ட் வாட்டர் பாண்டில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். தண்ணி பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து சுட வச்சு திருப்பி ஆற வச்சு கொடுங்க, ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி அப்பப்போ முடிச்சுக்கோங்க. அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.